ஏ உண்மையா லவ் பண்றவங்க யாருனாச்சும் இப்படி கட்டி போடுவானா?
கல்யாணம் பண்ணலாம் தான் முடிவு பண்ணேன். ஸ்ட்ரைட்டா கூட்டிகிட்டு போய் ஃபர்ஸ்ட் நைட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் நைட் நடக்கண்டி.
செருப்பு அள்ளி போகணும். ஏய்
ஃபர்ஸ்ட் நைட் முடிச்சுட்டு ஒரு பாப்பாவை கொடுத்துட்டுன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் எங்கிட்ட சரண்டர் ஆகி தான் ஆகணும்.
விடு, வலிக்குது.
பார்த்துக்கலாண்டி மக்களே. ஃபர்ஸ்ட் நைட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இவன் வாழ்க்கையை கெடுத்து அதுக்கப்புறம் எங்க ஓடிடுவேன், எங்க ஓடிடுவேன் மக்களே.
ஏய் அவுத்து விடுறா ஃபர்ஸ்ட். ஏய் அவுத்து விடுறா, டேய் அவுத்து விடுறா.
மக்களே, இவன் ராவடி தாங்க முடியல, கத்திக்கிட்டே இருப்பா.
ஏய்
இவன் வாயில பஞ்சு வச்சு அடைக்கிறேன்.
ஏய் அவுத்து விடுறா டேய்.
ஓ டிரைவரை ஒழுங்கா வண்டி நான் சொல்ற வரல நிறுத்தக்கூடாது, போயிட்டே இரு. நண்பர்களே, என்ன லவ் பண்ணிட்டு கண்டவங்க கூட எல்லாம் சுத்திக்கிட்டு தெரிஞ்சா எச்சக்கலை நாயி நிஷா கண்டவங்க கூட எல்லாம் சுத்திட்டு இருந்தேன். ஏண்டி கண்டவங்க கேக்குதா?
மணி
எனக்கு துரோகம் பண்ணிட்டு கண்டவங்க கேக்குதா உனக்கு?
மணி ப்ளீஸ் மணி அவுத்து விடா.
உன்னை அவுத்து விட்டா எத்தனை ஆம்பளை கெடுத்துருவ?
ஏ
கெடுத்த என்ன போல நடுத்தருவில் இன்னைக்கு நிக்கிறானா, அன்னைக்கு செருப்பால் அடிச்சே வந்து நடு ரோட்ல வந்த.
பரான். ஏ அவுத்து விடு மணி ப்ளீஸ் மணி, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
என்னடி நண்பர்களே, இவளுக்கு கார்ல வச்சு கடத்திட்டேன் பாருங்க.
ஏன்
இந்த இங்க பாரு, வே பொண்ணாச்சேன்னு பாக்குறேன். இவெல்லாம் ஒரு பொண்ணாங்க, என்ன ஜென்மத்துக்கு பிறந்தவ இவெல்லாம்?
மணி அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நீ என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன், நீ கொஞ்சம் அவுத்து விடா.
ஏய் நீ என்ன மயிறு கேட்கறது?
நீ அவுத்து விடுறா. நீ
இங்க பாருங்க, ஆளை வச்சு காரை வச்சு கடத்தி. இங்க பாரு டிரைவரு, இங்க பாரு, நான் சொல்றேன் கேட்டுக்கோ.
Bus bus police.
ஏய் சத்தம் போடக்கூடாது, போலீஸு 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 சத்தம் போடக்கூடாது வெளியில, டிராபிக் போலீஸு, சரியா? வாயை மூடு, வாயை மூடலன்னா கத்தி குத்து விழுந்துரும். முன்னாடி மக்களே, என்னை பார்த்தா வந்து லூசு பூ அப்படி மாதிரி தெரியுதா? என்னை கஷ்டப்பட்டு என்னை சேலம் மணி சேலம் மணின்னு சொல்லி பின்னாடி சுற்றி இருந்து இது பண்ணிக்கிட்டு அப்புறம் வந்து என்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லி என்னை வந்து ஆறு மாசமா புலம்ப வச்சு
ஏ அவுத்து மணி, நீ கூட தானே எல்லா பின்னாடியும் சுத்துற, எல்லா பொண்ணும் பின்னாடியும்.
எவ கூட நீ சுத்தணும் நீ பார்த்த?
சொல்லு பாக்கா.
நீ எவன் கூட சுத்தணும் பார்த்த? நீ தான் வந்து ஊர் ஊரா மேரியாம.
இந்த பாரு தேவையில்லை. நீ என்ன சொன்ன? இப்ப வெளியே போடணும் என்ன சொல்லி கூட்டு வந்த, இப்ப எதுக்கு இப்ப கூட்டு வந்து கை கட்டு போட்டு வச்சிருக்க சொல்லு
மக்களே, கை கட்டு போடுறனோ வாய்க்கட்டு போடுறனோ என்னங்க ஏமாத்த நல்ல வப்பிய கல்யாணம் பண்ணிக்கலாம். வா வா,
ப்ளீஸ் மணி, அவுத்து விடு. அப்புறமே நம்ம என்ன வேணாலும் பேசிக்கலாம்.
உன்னை அவுத்து விட்டா ஊர் ஊரா மாடு மாதிரி சுத்துறியாடி. ஏண்டி எச்சக்கலை, ஏண்டி எத்தனை பேருக்கு இந்த லவ் டைலாக் சொன்ன?
புறம்போக்க அவுத்து விட்றா, இல்ல கண்ணாடி உடைச்சு கீழே குதிச்சிடுவேன், கத்திடுவேன். ஒழுங்கா அவுத்து விடு.
ஏ அண்டா, தின்னுபிட்டு தின்னுபிட்டு நல்லா வந்து உடம்பு ஏற்றி வச்சிருக்கியாடி.
அவுத்து விட்றான்னு சொல்றேன், அவுத்து விட்றா. ஏ விடுறா மணி, ஏ விடு அவரு, ஏ விட்டு, ஏ விடுறா,
என்ன
ஏ
என்ன என்ன
ஏ அவுத்து விடு, அவுத்து விடுன்னு சொல்றேன், அவுத்து விடு. ஏ அவுத்து விடுற.
ஏய் என்ன கம்முனு வா, கம்முனு வா.
இங்க பாரு, நான் கத்தனா போலீஸ் எல்லாம் வந்து வெளியில இருந்து
ஆ கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ம் பண்ணிக்கிறேன், நீ அவுத்து விடு.
பண்ணி ஏ சத்தியம் பண்ணு,
சத்தியம் பண்ணு.
ஏய் மயிறு புடுவாங்க என்னத்து. நீ ஃபர்ஸ்ட்ல அவுத்து விடுறா, நீ சத்தியமான்றத பாத்துக்கலாம்டா.
சத்தியம் பண்ணு. ஏண்டி என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு இது உண்மை காதல்றி, உண்மை காதல். எத்தனை பேர் இங்க பாரு, காதலுக்காக மலையிலையும் தூக்கு போட்டோம், மலையில உளுந்தோம், எத்தனையோ எத்தனையோ பேர் உண்மையான காதல் செத்துருக்காங்க.
போய் தூக்கு போட்டு போய் சாவட. ஏன்டா என் உயிரை எடுக்கிற நீ?
அது தாண்டி உண்மையான காதல்.
இதுதான் உண்மையான கதை. அப்படி கட்டி போட்டு இழுத்துட்டு வந்து இப்படி கட்டி போட்டுறதா?
இப்ப என்ன அவன் சாவணுமா?
இதான் உண்மையான காதலா?
ஏ இப்ப என்ன அவன் சாவணுமா?
இங்க பாரு டிரைவரு, உனக்கு சம்பளம் மூடிக்கிட்டு ஓட்டு.
டேய் அயோக்கிய பயல, அப்புறம் நான் போலீஸ் ஸ்டேஷன்ல பண்ணிட்டு நான் சொல்றது கேளு.
இங்க பாரு, தேவையில்லாம பேசக்கூடாது. ஏண்டி என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அவன் அவன் என்னை கல்யாணம் பண்ணுன்னு சொல்லி கீழ நிற்கிறான். எங்கே போனாலும் சேலம் மணின்னு ஒரு யூடியூப்ல மரியாதை கிடைக்குது. தலை காட்ட முடியல தெரியுமா? வெளியில போனால் ஒரே போட்டாவா பொண்ணுங்களா இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு நீ உன்னை நம்பி உன்னை காதல்னு சொல்லி உன்னை வந்து நம்பனா எனக்கு துரோகம் பண்றியடி. ஏண்டி காசு பணம் எதிர்பார்த்தனா, இல்லை நகை பணம் கொண்டு வான்னு எதிர்பார்த்தனா? கட்டின புடவையோட வாடி என்னை ஏத்துக்கிறேன்னு சொல்லி என்ன லவ் பண்றேன்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டியடி.
ஓ, நீலாம் ஒரு ஆளாடா. ஃபர்ஸ்ட்ல அவுத்துறா உன்னை. காலைல இட்லி நான் உனக்கு தானே நான் தானே வாங்கி கொடுத்தேன்.
ஏண்டி ஒன்னாயிரம் ரூபா கொடுத்து இருபது ரூபா கொடுத்து இட்லி வாங்கி கொடுத்துட்டா எத்தனை நாள் என் காசுல நீ தின்றுப்ப?
ஆ? நீ எல்லாருமே உன்னை பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் சொன்ன நான் என்ன உன்னை கல்யாணம் பண்ணு?
யாருடி என் காசு பணத்தை பூரா நான் தின்னியாடி.
ஏ உண்மையா லவ் பண்ற யாருனாச்சும் இப்படி கட்டி போடுவானா? ஆ?
ஏய் நீ யாருன்னு எனக்கு தெரியும். இந்த உலகத்துல எத்தனை உண்மையான காதல் இருக்கு.
ஆ. நீ உண்மையா லவ் பண்றல, அப்புறம் எது கட்டி போய் கட்டி போடுற?
நீ எல்லாம் இல்லடி. இப்ப நான் முடிவு பண்ணிட்டேன்டி, உன்னை கல்யாணம் பண்ணலாம் தான் முடிவு பண்ணேன். ஸ்ட்ரைட்டா கூட்டிகிட்டு போய் ஃபர்ஸ்ட் நைட்டு முடிச்சதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நைட் நடக்குண்டி.
செருப்பு அள்ளி போகணும்.
ஃபர்ஸ்ட் நைட்டு முடிச்சுட்டு நண்பர்களே, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நைட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட சரண்டர் ஆகி தான் ஆகணும்.
ஏய் ஐயோ
அவளுக்கு ஒரு பாப்பாவை கொடுத்துட்டுன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் என்கிட்ட சரண்டர் ஆகி தான் ஆகணும்.
விடு, வலிக்குது.
பார்த்துக்கலாண்டி மக்களே. ஃபர்ஸ்ட் நைட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இவன் வாழ்க்கையை கெடுத்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த இதில் சந்திக்கிறேன்.
ஏ லூசு.
மாலை ரெடி, ஐயர் ரெடி, மண்டப கோயில் ரெடி. உன்னை கல்யாணம் பண்ணி ஃபர்ஸ்ட் நைட்டை முடிக்கிறேன். கல்யாணத்தோட பார்க்குறேன் நண்பர்களே.
ஏய் ஏய் அவுத்துறா.
கல்யாணத்துக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கே ஓடிடுவேன், எங்கே ஓடிடுவேன் மக்களே பாருங்க.
ஏய் அவுத்து விடுறா ஃபர்ஸ்ட்ல. ஏய்
அடுத்து வந்து கல்யாணம், தாலி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு, ஐயர் ரெடி பண்ணியாச்சு, மண்டபம் ரெடி பண்ணியாச்சு, ரெண்டு மாலை ரெடி பண்ணியாச்சு, ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரூம் கூட ரெடி பண்ணியாச்சு.
ஏய் அவுத்து அவுத்துறா.
ஏமா எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
ஏய் அவுத்து விடுறா. டேய் அவுத்துறா.
ஏ மக்களே, இவ ராவடி தாங்க முடியல, கத்திக்கிட்டே இருப்பா.
ஏய்
இவ வாயில பஞ்சு வச்சு அடைக்கிறேன்.
ஏய் அவுத்துறா டேய்.